இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பொறுப்பு, ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துட்டா, அல்லது இவங்கள் அதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா, ரொம்ப நாள் ஒரு பயணம் திட்டம் வச்சிருக்கிறீங்க, போனால் வெற்றி வருமா? வெற்றியாகும். காரியம் நடக்குமா? போய் அலையிறது நமக்கு சாதகமாக முடியுமா? வாக்குஸ்தானத்தை தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரே, நான் கொடுக்குற வாக்குறுதியை காப்பாற்றிட முடியுமா? பட்ட கடனை அடைச்சிட முடியுமா? வேலையில் போய் அவ்வளோ கவனம் செலுத்துறது, வேலை செய்கிற இடத்துலையே நிறைய மகர ராசிக்காரர்கள் அதிக நேரத்தை செலவு செய்வார்கள். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை நான் பார்க்குறேன். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் சுக்கிரனுடைய வீடு துலாம் ராசி. ஏழரை சனிக்கு பின்னாடி ஒரு உத்வேகத்தோட செயல்பட வைக்கிறதுல குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை கொடுப்பார். குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். மகர ராசி ரொம்ப நிதானமா உழைத்து பொறுமையா, எப்பேற்பட்ட இடர்கள் வந்தாலும், அந்த இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்களே, அப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் கூட ஒரு கணித்து தன்னுடைய உழைப்பை வெளிப்படுத்தி சாதுரியமா அந்த இடத்த குடுமானவரை பகை இல்லாம கடந்து போகணுங்கிற எண்ணம் இயல்பாகவே மகர ராசிட்ட உண்டு. எந்த இடத்துல வளைந்து கொடுக்கணுமோ, எந்த இடத்துல ஒதுங்கி போகணுமோ அந்த இடத்துல ஒதுங்கி போயிடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மகர ராசிக்கு உண்டு. அதே நேரத்தில் பொறுமைசாலிகள் என்று சொன்னாலும் கூட இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பொறுப்பு, ஏதாவது ஒரு விஷயத்தை கொடுத்துட்டா, அல்லது இவங்கள் அதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா, அந்த உழைப்பில் எவ்வளவு திறமை இருக்கோ அத்தனையும் காமித்து அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு ராசி. அப்படிப்பட்ட உன்னதமான மகர ராசிக்கு இந்த ஆண்டு குரு பகவான் என்ன தரப்போகுது? குரு முதல் நமக்கு யாரு? ராசிக்கு பன்னெண்டு மூன்று கூடையவர் குரு பகவான். அது என்ன பன்னெண்டாம் இடம்? உங்களுடைய தூக்கம், நித்திரை, பயணங்கள் எல்லாம் ஒரு அலைந்து ஒரு விஷயத்தை நீங்கள் தேடுறீங்க அப்படின்னு சொன்னால் குருவோட நிலை பன்னிரெண்டாம் இடம். அதே போல் முயற்சி பண்ணுறீங்க, அந்த உழைப்பு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதாவது ஒன்று சாதிக்கணுங்கிற ஒரு ஒரு ஆர்வம், ஒரு அக்கறை, இதெல்லாமே குரு தான் உங்களுக்கு. மூன்று கூடையவர் குரு பகவான். அப்போ பன்னெண்டு மூன்று கூடைய குரு ஒன்றும் பெரிய ஒரு நன்மையான கிரகம் கிடையாது உங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான், புதன், சுக்கிரன் யோக கிரகங்கள். ஆனால் லக்னம் உங்களுக்கு மகர ராசியில் பிறந்து, நான் உதாரணமாக தனுசு, மீனம், மேஷம், விருச்சகம், கடகம், சிம்மம் லக்னங்களில் இருக்கேன், குரு யோகாதிபதியாக வந்துடுறார். அப்போ குருவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று தான். அப்போ அந்த குரு பகவான் என்ன ஸ்தானம் எடுக்கிறார் உங்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, மகர ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு பகவான், மிதுனத்தில் குரு பகவான். அந்த ஆறாம் இடம் ஸ்தான பலன் நல்லா இல்லையே. ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடங்களெல்லாம் குரு இருந்தால் நல்ல சிறப்பாச்சு. ஆறில் குரு மறையலாமா?
நல்லதா அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு விரையாதிபதி மூன்று கூடையவர் ஆறில் இருக்கலாம், தப்பு இல்லை, நல்லது. அந்த குருவோட பார்வையினால நிறைய நன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பன்னெண்டாம் இடம், ரொம்ப நாள் ஒரு பயணம் திட்டம் வச்சிருக்கிறீங்க, போனால் வெற்றி வருமா? வெற்றியாகும். காரியம் நடக்குமா? போய் அலையிறது நமக்கு சாதகமாக முடியுமா? நான் வெளிநாட்டில் இருக்கேன், இன்னொரு ஒரு நிர்வாகம் மாறலான்னு நினைக்கிறேன், நான் இங்கேருந்து வெளியூர் போகலான்னு நினைக்கிறேன், அல்லது வேற்று மாவட்டம் வேற்று மாநிலம் ஒரு சின்ன இடமாறுதல் செய்யலாமா? பணிச்சுமை குறையுமா? ஓவர்லோடாக இருக்குது சார், ஒர்க் ப்ரெஷர் இருக்குது. ஏன்னா மகரத்துக்கு ஏழரை வருஷமாக ஏழரை நாடு சனீஸ்வரன் அப்படியே பிடிச்சு வச்சிருந்தாருன்னு சொல்லணும். பாதிப்புகளை நிறையா சந்திச்சிருக்கிறோம். ஒரு இடர்பாடுகள் நீங்குதான் நமக்கு. இப்போ ஒரு கவனமாக பார்க்குறீங்க, அதாவது சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது நமக்கு? சாதகமாக இருக்குது. கூடவே ராகு கேது பகவான் எப்படி இருக்கிறாங்க? ராசிக்கு ரெண்டுக்கு வர்றாங்க. அப்போ மகரத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வர்றார் அப்படின்னு சொன்னால் ராசிக்கு எட்டு சிம்மத்தில் கேது வந்து உட்கார்றார். அப்போ ஒரு சனி பகவான் விலகும் போது ரெண்டு சர்ப்ப கிரகங்கள் வந்து உட்காருது. அப்போ இந்த நேரம் எனக்கு தெய்வம் குரு என்ன சொல்றார்? குருவோட பார்வை எப்படி இருக்கு? நல்லதா இருக்கு. மகரத்துக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ராகு பகவான் இருக்கக்கூடிய அந்த இடத்தை குரு பார்த்துறார். உங்களுக்கு சார் ஒரு அஞ்சு லட்சம் கட்டி ஒரு நாட்டுக்கு போறேன், பத்து லட்சம் கட்டி போறேன், நான் குடியுரிமை வாங்க போறேன், அல்லது இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் போட்டு ஒரு தொழில் செய்ய போறேன், ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இன்னும் நான் பொறுத்துக்கவெல்லாம் முடியாது, போதும், ஏழரை முடிஞ்சதுக்கப்புறம் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணுங்கிற எண்ணத்தில் உட்காந்துருந்தேன். இப்போ வந்து எனக்கு ராகு கேது பயிற்சி அதெல்லாம் சொல்லாதீங்க. குரு எப்படி இருக்கிறார்? சாதகமாக இருக்குமா? பயணங்கள் வெற்றி பெறுமா? வாக்குஸ்தானத்தை தனஸ்தானத்தை குரு பார்க்குறாரே, நான் கொடுக்குற வாக்குறுதியை காப்பாற்றிட முடியுமா? பட்ட கடனை அடைச்சிட முடியுமா? வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது செய்யலாம்னா பாக்கெட்டில் பத்து ரூபா வைக்க முடியலங்க, பஞ்சா பறக்குது. இஎம்ஐ, கடன், வாடகை, வட்டி, நகைக்கு அடமானங்கள், திருப்ப முடியாத சூழ்நிலை, மனைவி மக்களிடத்துல அசிங்கம், அவமானம், இதெல்லாம் சந்திச்ச மகர ராசிக்கு தனஸ்தானத்தை குரு அப்படி பார்க்கிறது, கும்பத்தை குரு பார்க்கிறது ரொம்ப சிறப்பு. தனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. சரி, அப்புறம் மகரத்துக்கு வேற எந்த இடத்த குரு பார்க்கிறாரு? அப்போ பயணப்படுறோம், காசு ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, காசு கொடுப்பாரு, தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். இதெல்லாம் எனக்கு நடக்கணும்னா தொழில் வலுவாக இருக்கணும்ல சார். நான் வேலையில் இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, நான் ஒரு இடத்துல ஒரு நிர்வாகத்தில் வேலை செய்கிறேன், எனக்கு அந்த நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுமா? கூட இருக்கிறவங்களால இருக்கக்கூடிய குடைச்சலெல்லாம் நிவர்த்தி ஏற்படுமா? நான் ஒரு உபத்தொழில் ஏதாவது செய்யலாமா? இந்த ஞானம் வரும். காரணம், உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். போச்சே, இத்தனை காலம் போச்சே, ஏழு வருஷம் வீணா போச்சே, இவ்வளவு பணத்தை இழந்துட்டனே, இவ்வளவு தடைகளை சந்தித்தேனே, இவ்வளவு துரோகிகளை சந்தித்தேனே, எனக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமா? ராசிக்கு பத்த குரு பார்க்கிறார். தொழில் தொழில் ஏற்கனவே மகர ராசிக்காரர்கள் வேலை செய்யும் இடமே சொர்க்கம் என்று இருப்பார்கள்.
சொர்க்கம்னா என்ன அர்த்தம்? வேலையில் வந்து அவ்வளோ கவனம் செலுத்துறது. வேலை செய்கிற இடத்துலையே நிறைய மகர ராசிக்காரர்கள் அதிக நேரத்தை செலவு செய்வார்கள். வீடு, சுற்றுலா இதெல்லாம் அப்புறம்தான். இப்போ குரு என்ன சொல்கிறாரு? பன்னெண்டாம் இடத்தை பார்த்து போதும், இப்போ நான் காசு கொடுக்குறேன், ரெண்டா பா ரெண்டாம் இடத்தை பார்த்து பன்னிரெண்டாம் இடம், ஆனால் செலவையும் கொடுப்பேன், பயணப்பட வைப்பேன், உங்கள் மன சந்தோஷத்தை பட வைப்பேன், தொழிலை கொடுப்பேன், ஆனால் அலைச்சல் திருச்சலுடன் கூடிய தொழிலை கொடுப்பேன். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தை நான் பார்க்குறேன். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் சுக்கிரனுடைய வீடு துலாம் ராசி, அந்த இடத்த குரு பார்க்கிறார் அஞ்சாவது பார்வையா. தொழில் அமோகமான வளர்ச்சி, தொழில நல்ல முன்னேற்றங்கள். சரி, குரு நிரந்தரமாக பார்க்குறாரு. சில மாதங்கள் குரு பகவான் கடகத்துக்கு வந்து மீண்டும் மிதுனத்துக்கு போவார். அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரை குரு கடகத்துக்கு வந்துட்டு மீண்டும் மிதுனத்துக்கு போவார். இருந்தாலும் கூட தொழில் ஸ்தானத்திலே கவனமாகவும் முன்னேற்றமாகவும் செயல்படக்கூடிய ஒரு அதி உன்னதமான அமைப்பு மகர ராசிக்கு கிடைக்குது. அப்போ தொழில் கூட்டாளிகள் சார் ஏற்படுத்திக்கலாமா? தொழில் ஸ்தானத்தில் ஏதாவது புது நட்புகளை கொண்டுட்டு வரலாமா? அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன காரணம்னா, ராசிக்கு எட்டுல உங்களுக்கு கேது உட்காருவார். ராகு கேது பயிற்சியில் நம்ம இதை துல்லியமாக பேசிடுவோம். ராகு கேது பகவான் என்னென்ன பாதிப்புகளை என்னென்ன சாதகங்களை உங்களுக்கு கொடுப்பார். இப்போ ராகு பகவானுக்கு குருவோட பார்வை இருக்குது, கேது பகவானுக்கு குருவோட பார்வை இல்லை. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்திலே குரு பகவான் அந்த கேதுவை பார்த்துடுறார், பாதிப்புகள் நீங்குமா? நீங்கும். ஆனால் கோச்சார குரு அந்த இடத்தை பார்க்கலை. எட்டாம் இடம் சிம்மத்தை பார்க்கலை. சிம்மத்தை குரு பார்க்கலைங்கிறதுனால உங்களுக்கு எட்டுல கேது, தேவையில்லாத சகவாசங்களால் பொருள் இழப்பு. அப்போ தொழில் நல்லா நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் பார்ட்னர்லாம் வேண்டாம். உங்களுடைய ஓன் முயற்சி, சொந்த முயற்சிக்கு எதை செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்தீர்கள் என்றால் மகரம் மக உன்னதமான ஒரு வளர்ச்சியை பெறுவீர்கள். ஏழரை சனிக்கு பின்னாடி ஒரு உத்வேகத்தோட செயல்பட வைக்கிறதுல குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை கொடுப்பார். பன்னிரெண்டுக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்தையே பார்க்கிறார். மூன்றுக்கு அதிபதி மூன்றாம் ஸ்தானத்திற்கு கேந்திரத்திலே அமர்ந்து உட்கார்ந்திருக்கிறார். முயற்சி ஸ்தானத்திற்கு தன்னுடைய வீட்டுக்கு கேந்திரத்திலே குரு, தொழில் ஸ்தானத்துக்கு திரிகோணத்திலே குரு. ராசிக்கு பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானம் ஒரு கேந்திர ஸ்தானத்திற்கு ஒரு திரிகோண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துல ஒன்பதுல குரு, தொழிலுக்கு திரிகோணத்துல குரு இருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது ரொம்ப சிறப்பு. தொழில் சம்பந்தப்பட்ட நல்ல முயற்சிகள், வெற்றிகள், பாக்கியங்கள் அத்துணையும் மகர ராசிக்கு கிடைக்கும். யாரை வழிபாடு செய்யலாம்? குருவைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும். மகர ராசிக்காரர்கள் தொடர்ச்சியா உழைப்பை கொடுக்கக்கூடிய அந்த ராசிக்காரர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. எல்லை தெய்வங்களை சென்று வழிபாடு பண்ணுங்க. காவல் தெய்வங்களை சென்று வழிபாடு பண்ணுங்க. அங்கே இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நிறைய உயிர்களுக்கு ஜீவகாருண்யம் பண்ணுங்க மகர ராசிக்காரர்கள். ஏழரை சனியில நிறைய துன்பங்களை பட்டு கஷ்டங்களை பட்டு நிவர்த்தி பெற்ற மகர ராசிக்காரர்கள் நிறைய ஜீவகாருண்ய தொண்டுகள் செய்யுங்கள்.
காற்று ராசியிலே குரு பகவான் இருப்பதனால ஏதாவது உங்களுடைய உபாசனை தெய்வம் உங்கள்கிட்ட வந்து பேசும், உங்களுக்கு இஷ்ட தெய்வம் உங்களிடத்துல வந்து பேசும். அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். கோவிலுக்கு நிறைய நறுமணப் பொருட்கள், வாசனாதி திரவியங்கள் வாங்கி கொடுங்க. மகர ராசிக்காரர்கள் மகத்தான செல்வமும் மங்களகரமான நிகழ்வும் குடும்பத்தில் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க இரவு நேரத்திலே சிவஸ்தலங்களிலே நடக்கக்கூடிய அர்த்தசாம பூஜைகளிலே கலந்து கொண்டு குரு பகவானை வழிபாடு செய்து வாருங்கள். மகத்தான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு வாழ்க, குருவே துணை.